ஒரு சில பேர் இருக்காங்க, எங்க போனாலும் அனுமனரின் கரம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வந்தாலும் எப்படியோ ஒரு அதிசய ரட்சணை கிடைக்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவரோட பிறந்த நட்சத்திரம்தான் அனுமனோட நேரடி தொடர்பு வைத்திருக்கும். இது சாதாரண அஸ்ட்ராலஜி இல்ல நண்பா, இது அனுமனரின் காஸ்மிக் புரொடெக்ஷன் சிஸ்டம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது உங்க பிறந்த நட்சத்திரம் அனுமனோட எனர்ஜெட்டிக் கனெக்ஷன் வைத்திருச்சா அது எப்படி உங்க வாழ்க்கையையே மாற்றுது என்பதையே. இதை முடிவு வரை பாருங்க. ஏன்னா உங்க ராசியோட புண்ணியம் அனுமனோட ஆசிர்வாதத்தோட சேரும் இடம் இதுதான். முதல்ல நினைச்சு பாருங்க, அனுமன் ஒரு தெய்வமா மட்டுமில்ல, அவர் ஒரு எனர்ஜி, துணிவு, கவனம், வலிமை, ஒழுக்கம் என்ற நான்கு சக்திகளின் வடிவம். அனுமனோட நட்சத்திரம் மகம், சித்திரை, அனுஷம், அவிட்டம், மூலம், சதயம் மாதிரி சில நட்சத்திரங்களுக்கு நேரடி தொடர்பு உண்டு. இவர்கள் பிறந்தவர்கள் பெரும்பாலும் மனதில் தைரியம் நிறைந்தவர்களாயிருப்பாங்க. ஆனா சில சமயம் அதே தைரியம் கோபமா மாறும். அதனால்தான் அனுமனை வணங்க சொல்றாங்க, அந்த சக்தி கண்ட்ரோல் ஆகணும் என்பதற்காக. அனுமன் ஒரு மனவிசை தெய்வம். அவர் மனதை கட்டுப்படுத்தி ராமனுக்கு சேவை செய்தார். அதுக்காகத்தான் இந்த நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு ராமநாம ஜபம், அனுமான் சாலிசா சொல்லும் பழக்கம் இருக்கணும். அனுமன் உங்க நட்சத்திரத்தின் ரட்சகர் என்றால் உங்க பிரச்சனைக்கு அவர்தானே ராமபாணம். அவர் எனர்ஜி உங்க தாட்ல வரும், உங்க முடிவுகளுக்கு கிளாரிட்டி தரும். ஒரு முறை செவ்வாய்க்கிழமை காலை அனுமனை வணங்கி ஜெய் ஹனுமான் என்று சொல்லி வீட்டை விட்டு புறப்பட்டீங்கன்னா அந்த நாள் உங்க காப்பு ட்ரிபிள் புரொடெக்ஷன் மாதிரி இருக்கும். அனுமனை வணங்குறது உங்க வாழ்க்கையில் ஃபியரை ரிமூவ் பண்ணுது. அவர் உங்க மனதை காம் ஆக்குறார். அதனால்தான் அவர் அழைக்கப்படுறார் சங்கட மோசனா. அதனால் நண்பர்களே, உங்க பிறந்த நட்சத்திரம் அனுமனோட லிங்க்டா இருந்தா நீங்கள் தனியா இல்ல. உங்க பின்புறம் நின்று காக்கிறவர் ராமபக்தா ஹனுமான் தானே. உங்க பயம், உங்க தடைகள், உங்க துக்கம் எல்லாத்தையும் தள்ளி வைக்கிற காஸ்மிக் புரொடெக்டர் அவர். நண்பர்களே, இதை கேட்டு உங்க மனசு அமைதி அடைந்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைவில் வைங்க, அனுமன் தூரத்துல இல்ல, உங்க நம்பிக்கையிலே இருக்கிறார். ஜெய் ஹனுமான்.